ஓட்டு கேட்கிற மட்டும் உங்களில் ஒருவன் வந்து மட்டும் சொன்னார். உங்களில் ஒருவன் நான் ஓட்டு கேட்கிறப்ப வந்தாரு. ஆனா இங்க உட்காந்துருக்கிறோம் எங்களில் நம்மள ஒருவன் ஒண்ணு வரவே இல்லை, இது வரைக்கும் கேட்கவே இல்லை.
நடுத்தரவுல வந்து உட்காந்துருக்கோம் இத்தனை பேருமே. எங்களுடைய வாழ்வாதாரம் இது ஃபுல்லாவே பாதிக்கப்படுது அவரால் தான்.
6000 ரூபாய் சம்பளத்துக்கு 5 மணி வரை வேலை செய்வோம். குப்பை வாருவோம். பொம்பளைங்க யூஸ் பண்றது, குழந்தைங்க யூஸ் பண்றது எல்லாமே கையை வச்சு நாங்க வாருவோம்.
அரசியல்வாதிகிட்ட ஒரு கெட்ட பழக்கம் ஒண்ணு இருக்கும். எப்ப பார்த்தாலும் நம்ம கூட உட்கார்ந்து சாப்பிடுவோம். ஏய், எங்க கூட உட்கார்ந்து சாப்பிடாரா, உங்க வீட்டுல போய் போட்டு சாப்பாடு போடு கொடுக்குறேன்.
நாள நல்ல தீர்ப்பு கிடைக்கணும்னு தான் போராடுறோம். இடையில வந்து சென்னை மாநகராட்சி வந்து ராம்கில போய் திருப்பிய பணி போடுங்க, உங்கள் வேலையை தொடங்குங்க சொல்கிறாங்க. 11 நாளாக அந்த பேச்சுவார்த்தை நடக்கலை. இன்னைக்கு நாளைக்கு தீர்ப்புன்னு இன்னைக்கு பதில் சொல்கிறாங்க. அப்போ எங்களை முட்டாளாக நினச்சின்னுக்குறாங்க. நாங்கள் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு
கொரோனா டைம்ல பாத்தீங்கன்னா எங்களை அவ்வளவு வரவேற்சாங்க. அப்படியே துப்புர பணி இல்லைன்னா அவ்வளவுதான், துப்புர பணிக்காரங்க இல்லைன்னா அவ்வளவுதான். பணத்துல மாலை போட்டாங்க, காலில் மஞ்சள் குங்கெல்லாம் வச்சுட்டு அப்படியே பால் அபிஷேகம். இந்த கொரோனா டைம் முடிஞ்ச உடனேயும் எங்களை தூக்கி குப்பையோட குப்பையா போடுறாங்க.
இது மேலேயே அப்படியே படுத்துக்கணும். ஏன்னா வேலை தேவையாச்சே, வேலை வேணுன்றதுனால ஈரத்துலேயே படுத்துக்கணும். அப்படியே வீட்டுக்கெல்லாம் கூட போகல.
இதுதான் எங்க தலைவரை பார்த்து ஆளும் அரசாங்கமே பயப்படுகிறது என்றால் மிகப்பெரிய ஒரு மக்கள் தலைவராக எங்க தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க.
12 ஆயிடுச்சு, நாளைக்கு 13. நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுக்குறத வச்சு தான் மரணமா இல்லை வாழ்க்கையான்னு தெரியல.
naadhas media நேயர்களுக்கு வணக்கம். தூய்மை பணியாளருக்கு பணி நிரந்தர ஆணை மற்றும் தூய்மை பணியினை தனியார் மயமாக்கக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து 12வது நாளாக இங்கே வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாங்க அப்படின்றத அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த மாதிரி 12 நாளாக போராடிட்டு இருக்காங்க, உங்க கோரிக்கை என்னக்கா?
12 நாளாக நல்ல தீர்ப்பு கிடைக்கணும்னு தான் போராடுறோம். இடையில வந்து சென்னை மாநகராட்சி வந்து ராம்கில போய் திருப்பிய பணி போடுங்க, உங்கள் வேலையை தொடங்குங்க சொல்கிறாங்க. 11 நாளாக அந்த பேச்சுவார்த்தை நடக்கலை. இன்னைக்கு நாளைக்கு தீர்ப்புன்னு இன்னைக்கு பதில் சொல்கிறாங்க. அப்போ எங்களை முட்டாளாக நினச்சின்னுக்குறாங்க. நாங்கள் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு 15 வருஷம் உழைச்ச உழைப்பெல்லாம் மண்ணாக போட்டோன்னு இன்னைக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க.
இத்தனை ஆயிரம் குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் இது. அதை பற்றி அவர் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் இல்லையா? அவர் விட்டதுனால தானே இப்போ இந்த அளவுக்கு வந்து நாங்கள் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறோம். நடுத்தரவுல வந்து உட்காந்துருக்கோம் இத்தனை பேருமே. எங்களுடைய வாழ்வாதாரம் இது ஃபுல்லாவே பாதிக்கப்படுது அவரால் தான்.
அவர் தான் காரணமே முழுக்க முழுக்க. அவர் வந்து கொஞ்சம் நிதானிச்சு இத்தனை பேரை கொஞ்சம் யோசிச்சு அவர் மைண்ட்ல வச்சிருந்தாருன்னா இப்ப இப்படி ஆயிருக்காது.
ஆனால் அவங்க கொடுத்த இதுக்கு நாங்கள் மறுப்பு தெரிவிக்கிறோம். எங்கள் எல்டிசி சங்க நிர்வாகி மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க, நாங்கள் போக மாட்டேன்னு. நாளைக்கு எங்களுக்கு நல்ல தீர்ப்பு வரணும். அதனால தான் நாங்கள் கடவுளை பிரார்த்தனை பண்ணின்னு இருக்கிறோம். குழந்தை குட்டி பசியும் பட்டினியும் காற்று மழை வெயில் இரவு பகல ரோட்டில் உட்காந்துருக்கிறோம். சொந்த பந்த பெத்த பிள்ளைங்களெல்லாம் விட்டு நான் குடும்பத்தில் சாப்பிட்டாங்களா இல்லையா அவங்கள கண்காணிக்காத ரோட்டில் உட்காந்துக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வேலை வேணணும், எங்கள் வாழ்வாதாரத்துக்கு இதுதான் வேலையே நினச்சிட்டு இருக்கிறோம். அடிப்படை வாழ்க்கைக்கு இதுதான் ஏற்ற ஊதியம்னு நினச்சிருக்கிறோம். ஒன்று தனியாக என்எம்எல் வேலைக்கு கொடுக்க மாட்டாங்க, ஒன்று கவர்மெண்ட் வேலை பர்மிட் பண்ண மாட்டாங்க. எங்களை இட்டுன்னு போய் இப்போ தனியார் நிறுவனத்தில் ராம்கில விட்றாங்க, எங்களை கொத்தடிமைக்காக விட்றாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டதுக்கு பலன் இல்லாத போகுது. தமிழ்நாட்டை ஆள்ற முதலமைச்சர் ஐயா தான் எங்களுக்கு எதனா ஒரு பதில் சொல்லணும். இன்ன வரைக்கும் நான் சுபமாக முடிக்கிறேன் நிற்கிறாங்களாம். சீக்கிரம் முடிச்சாங்கன்னா நாங்கள் போய் வேலையில் சேருவோம், எங்கள் வேலையை நாங்கள் தொடங்குவோம்.
தமிழ்நாட்டை ஆள்றவங்க யாருமே வரல. வந்து வந்து விஜய் கட்சியிலேருந்து விஜயகாந்த் கட்சி, இந்த ரெட்டையில அவங்க மட்டும்தான் வந்து எங்களை பார்த்துக்கின்னு சாப்பாடு கொடுக்குறாங்களே கண்டி இன்னும் திமுக வரல.
எந்தெந்த பிரச்சனைகள்லாம் இங்க ஃபேஸ் பண்றீங்க 12 நாளா? ஏன்னா மழை வெயில் எல்லாமே வந்துட்டு இருக்கு.
ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு வசதி கிடையாது. நேற்று நைட்டு மழை, அவ்வளோ மழை. அந்த மழையில வந்து தார்பாய் இப்படி பிடிச்சிக்கின்னு தான் எல்லாருமே நின்றுருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்ச பிற்பாடு இது மேலேயே அப்படியே படுத்துக்கணும். ஏன்னா வேலை தேவையாச்சே, வேலை வேணுன்றதுனால ஈரத்துலேயே படுத்துக்கணும். அப்படியே வீட்டுக்கெல்லாம் கூட போகல. உங்ககிட்ட பேச இஷ்டம் இல்லைன்ட்டாரு சேகர் பாபு ஐயா.
12 ஆயிடுச்சு, நாளைக்கு 13. நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுக்குறத வச்சு தான் மரணமா இல்லை வாழ்க்கையான்னு தெரியல எல்லாருமே.
இதுதான் எங்க தலைவரை பார்த்து ஆளும் அரசாங்கமே பயப்படுகிறது என்றால் மிகப்பெரிய ஒரு மக்கள் தலைவராக எங்க தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. ஏன் 11 நாளா பேசாதவங்க திடீர்னு இன்னைக்கு காலையில வந்து அரசாங்கம் பேச வேண்டிய தேவை எங்க இருக்குன்னா, போராட்ட குழுவை சார்ந்தவர்கள் வருங்கால முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களை சந்தித்து பேசியதன் வெளிப்பாடாக ஆளுங்கட்சி பயந்து இவங்களுக்கான ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும்னு முயற்சி பண்றாங்க. ஆனா இந்த மக்களுடைய கோரிக்கை என்பது எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும், நீங்க வாக்குறுதியில என்ன சொன்னீங்களோ அதை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த மக்கள் போராடுறாங்க. இந்த மக்களுடைய போராட்டம் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அதனால இந்த மக்களுடைய போராட்டம் வந்து வெற்றி பெறுகின்ற வகையில் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகமும் எங்கள் தலைவர் தளபதி அவர்களும் துணை நிற்பாங்க. அவங்க போராட்டம் எத்தனை நாட்கள் நடந்தாலும் அத்தனை நாட்களும் தமிழக வெற்றி கழகம் முன்கள பணியாளர்களாக அவர்களோடு கூட நின்று நாங்கள் துணை நிற்போம். இன்னைக்கு வந்து 12வது நாள். முதல் நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக எங்களால் முடிந்த ஆதரவை செய்து கொண்டிருக்கிறோம். போராட்ட களத்துல வந்து அவங்களுக்கு தோள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். உணவை எங்களுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்கள் 12 நாட்களாக இங்கு போராடி கொண்டிருக்கின்ற 2000 மக்களுக்கும் உணவு அளித்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் தமிழக வெற்றி கழகம். மக்களுக்கு பக்கபலமாக இருப்பது, மக்களுடைய துயரத்திற்கு துணை நிற்பது தான் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள். அந்த அளவுக்கு தான் எங்களுடைய தோழர்களை எங்கள் தலைவர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் வெல்கின்ற வரையில் தமிழக வெற்றி கழகம் சமரசம் இல்லாமல் அவர்களுக்கு துணை நிற்கும்.
ஓட்டு கேட்கிற மட்டும் உங்களில் ஒருவன் வந்து மட்டும் சொன்னார். உங்களில் ஒருவன் நான் ஓட்டு கேட்கிறப்ப வந்தாரு. ஆனா இங்க உட்காந்துருக்கிறோம் எங்களில் நம்மள ஒருவன் ஒன்று வரவே இல்லை, இது வரைக்கும் கேட்கவே இல்லை. கொரோனா டைம்ல பார்த்தீங்கன்னா எங்களை அவ்வளோ வரவேற்சாங்க. அப்படியே துப்புர பண்ணி இல்லைன்னா அவ்வளோதான், துப்புர பண்ணிக்காரங்க இல்லைன்னா அவ்வளோதான். பணத்துல மாலை போட்டாங்க, காலில் மஞ்சள் குங்கெல்லாம் வச்சுட்டு அப்படியே பால் அபிஷேகம், நீங்க இல்லைன்னா அவ்வளோதான் நாங்க. ஆனா அந்த சமயத்துல பார்த்தா குப்பை கொடுக்குறோம் கூட இப்படிதான் எங்ககிட்ட குப்பையை கொடுப்பாங்க. அந்த வீட்டுல கொரோனா வந்துச்சுன்னா அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் வந்துருவாங்க. நாங்க தான் போய் பெருக்கி சுண்ணாம்பு போட்டு அதை தொடச்சி எல்லாம் பண்றது நாங்களே தான் இருப்போம் அந்த வீட்டுல எல்லாருமே. அப்பெல்லாம் எங்களை துப்புரவு பணிக்காரங்களை வந்து ஐயோன்னு தலைமையில தூக்கி வச்சு ஆடினாங்க. இந்த கொரோனா டைம் முடிஞ்ச உடனேயும் எங்களை தூக்கி குப்பையோட குப்பையா போடுறாங்க. அது எப்படி இது அப்போ அவங்களுக்கு தேவைன்னா எங்களை உபயோகப்படுத்திக்கிறாங்க, தேவை முடிஞ்சோடனே தூக்கி போட்டுடுறாங்க. எப்படி அப்போ அதுக்காக நாங்கள் பிறந்து வளர்ந்து வந்திருக்கிறோம்.
உண்ணாவிரதமோ இல்லை இந்த மாதிரி போராட்டத்தில் உட்காந்துருக்காங்க. எங்களுடைய சப்போர்ட் எப்படி நாங்கள் கொடுக்கலாம்னு நாங்கள் நினைக்கிறோம்னா, அவங்களுக்கு அறியாமையில் இருக்காங்க. அவங்களுக்கு ஜிஓ பாஸ் பண்ணது தெரியல, அப்புறம் தேர்தல் அறிக்கையும் போது கொடுத்த அந்த வாக்குறுதியை பற்றிலாம் தெரியாமல் இருக்காங்க. இப்போ வந்து ஒரு ஜிஓ போட்டு அதை கன்சிடர் பண்ண சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க கவர்மெண்ட்டு. அதை இவங்க ஒபே பண்ண மாட்டேங்கிறாங்க, இமீடியட் சபார்டினேட் ஆஃபீஸர்ஸ். இப்போ அது மாதிரி விஷயம் வரும்போது நாங்கள் ரிட்டு போட்டிருக்கோம். அது நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து 45வது கோர்ட்டில் வந்துட்டு லிஸ்ட்டாக 6th ஐட்டமாக லிஸ்ட் ஆகுது. இது போராட்டத்தோடு நாங்கள் வந்து எல்லாருக்கும் நல்ல நீதி வாங்கி தரணுன்ட்டு தான் போடுறோம். நாங்கள் வந்து எங்களுடைய மாரல் சப்போர்ட்டு அதிகமாக இருக்கும். இந்த கஷ்டப்படுறவங்களெல்லாம் நாங்கள் பார்க்கும்பொழுது எவ்வளோ ஒரு ப்ரைவேட்டைஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குது. ஏன்னா ஏதோ கவர்மெண்ட்டில் அவங்க வேலை பண்ணுறாங்கன்ற ஒரு மாரல் சப்போர்ட்டு கூட அவங்க இழந்துக்கிற நிலையிலையும் நீ இந்த மாதிரி போராட்டத்தை பண்ணுறதுனால நீ வராதே சொல்கிறாங்க. அவங்களுக்கு இந்த அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு ஒரு லாயரால், எங்களோட லாயர்ஸ்னால முடியும். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு நீதி வாங்கி தர என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் இவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கறதுல நாங்கள் வந்திருக்கோம். இதில் நாங்கள் யாரையும் நாங்கள் எதிர்த்து பேசணுமோ இல்லை நாங்கள் protest பண்ணணுன்றலாம் எங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. எங்களுக்கு நீதி வேணும். அந்த ஏழை மக்களுக்கு நீதியை வந்து கொடுக்கணும். இந்த கவர்மெண்ட்டை தாக்கணும் அந்த கவர்மெண்ட்டை தாக்கணும் கிடையாது. அவங்க அப்படி சொல்கிறாங்க, நாங்கள் ஆல்ரெடி அவங்க 5 பேருக்கு கொடுத்தாங்க, நாங்கள் 2 தான் கொடுக்குறோன்னு. யாரா ஒருத்தருக்கு 2 கண்ணுல ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, நான் எனக்கு ஒரு கண்ணு போட்டோன்னா பேசக்கூடாது.
தமிழகம் தாண்டி இந்தியா முழுமைக்கும் தனியார் மயமாதல் அப்படின்றது பல காலங்களாக இருந்து இப்போ ரொம்ப வீரியமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்துகிட்டே இருக்குது. அதில் ஒரு விஷயமா admk பீரியடில் 15 ஜோனில் 10 ஜோனை கார்பரேட்டுக்கு தனியார் மயத்துக்கு மாற்றி விட்டுருந்தாங்க. அப்போது இப்போ இருக்கக்கூடிய சிஎம் சார் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் செய்வோம், சம்பள உயர்வு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 285வது வாக்குறுதியாக தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்திருந்தார். 2021ஆம் ஆண்டு dmk தேர்தல் வாக்குறுதி இங்கிலீஷ் வெர்ஷனும் தமிழ் வெர்ஷனும் ரெண்டுமே அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்ல இருக்குது. அதை தாண்டி அப்போ 2021 admk பீரியடில் 10 ஜோனை தனியார் மயப்படுத்தும் பொழுது கார்பரேஷன் கமிஷனருக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த தற்போதைய சிஎம் அப்போ வந்து எழுதக்கூடிய கடிதத்தில் 19/1/2021 தேதியிட்ட கடிதத்தில் 12,000 தொழிலாளிகள் இதனால் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுடைய வேலையை கருத்தில் கொண்டு, அவங்க இது வரைக்கும் நமக்கு ஆற்றிய பங்களிப்பை கருத்தில் கொண்டு அவங்கள பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருந்தாரு, கடிதம் எழுதியிருந்தார். இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அதற்கு மாறா admk பண்ண அதே தவற dmkவும் பண்ணுறதுன்றது பொருத்தமானது இல்லை. வாக்குறுதி கொடுத்த பிறகும் கடிதம் எழுதின பிறகும் அதற்கு நேர்மாறாக நடந்து கொள்வது ஒரு நம்பிக்கையின்மையை வந்து ஏற்படுத்தும் அரசு மேலே. அதனால் அவங்க இந்த கோரிக்கையை கன்சிடர் பண்ணணும்னு நம்ம கேட்குறோம். இன்னொரு பக்கம் இந்த கோரிக்கை பொறுத்த வரைக்கும் ஒற்றை கோரிக்கை என்னன்னாக்கா, இந்த 12 வருஷம் 15 வருஷமா நாங்கள் NULM ஸ்டாஃப்ஸாக தினக்கூலிகளாக வேலை செஞ்சுட்டு வரோம். தொடர்ந்து 10-15 வருஷமா பணி நிரந்தரம் செய்யணும், சம வேலைக்கு சம ஊதியம் தரணும்னு சொல்லிட்டு நாங்கள் போராடிக்கிட்டு வரோம். ஆனால் அதெல்லாம் கன்சிடர் பண்ணுறதா சொன்ன இந்த அரசு இப்போ அதுக்கு நேர்மாறாக அட்லீஸ்ட் பர்மனெண்ட் இல்லைனாலும் சரி, வேலையில் சம்பள உயர்வு கொடுக்கலனாலும் சரி, ஏற்கனவே செய்த தினக்கூலி அடிப்படையிலான வேலையவாவது எங்களை செய்ய விடுங்க மீண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 1ஆம் தேதியிலிருந்து வேலை இல்லாமல் கிட்டத்தட்ட 12வது நாளாக தொடர்ந்து போராட்டம் சாலை ஓரத்தில் கூடிய நடைபாதையில் ஜிசிசியுடைய வாசலில் நடந்துகிட்டு இருக்கு. இது இன்னும் தொடரும். இந்த கோரிக்கைக்கு அனைத்து கட்சிகளும் அனைத்து மாணவர்களும் அனைத்து மக்களும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஊடக நண்பர்கள் அனைவரும் இதை வந்து ஆதரிக்கிறாங்க. எல்லாம் இருந்த பிறகும் கூட இந்த கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படாதது என்பது தொழிலாளிகள் மத்தியில், இதை சார்ந்த அமைப்புகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்துது, ஒரு வேதனை ஏற்படுத்துது. அதை கவனத்தில் கொண்டு இந்த அரசு உடனடியாக இந்த கோரிக்கை நிறைவேற்றணும் அப்படின்றத நேரத்தில் கேட்டுக்கிறோம். அரசு தரப்புல AG advocate general PS Raman sir வந்து அப்பீர் ஆகுறாங்க. நம்மளுடைய தொழிலாளிகள் தரப்புல பாரதி தோழருடைய சார்பாக நம்முடைய எஸ் குமாரசுவாமி தோழர், மூத்த வழக்கறிஞர், அவர் வந்து அப்பீர் ஆகுறாங்க. நாளைக்கு ஒரு நல்ல முடிவு வரும்னு நாமளும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் களத்திலையும் இந்த பிரச்சனை பெருசாயிருக்கு. தமிழக அளவில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் இது பிரச்சனை பெருசாயிருக்கிறதுனால இதுக்கு கூடிய சீக்கிரம் சிஎம் சாரு தீர்வு காணுவாருன்னு நம்புகிறோம். ஏன்னா மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இலவச பேருந்து பயணமாக இருக்கட்டும், உங்களுடன் ஸ்டாலினாக இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணி தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணமான மாநிலமாக தொடர்ந்து இருந்துட்டு வருது.